ஹாய் குட்டீஸ், பிரைஸ் லார்ட். Welcome to Unga Chance episode 6. குட்டீஸ், நீங்கள் எல்லாருமே ஏசப்பாவோட கிருபையில் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். போன எபிசோட்கான ஆன்சரை எங்களுக்கு நீங்கள் கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுபோல் இந்த எபிசோடில் கதையிலேருந்து ஒரு கொஷின் கேட்போம். அந்த கொஷினுக்கான ஆன்சரை எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். குட்டீஸ், ஒரு ஊரில் சோனுங்கிற தம்பி இருந்தாங்களாம். அந்த தம்பி ரொம்ப நல்லா பைபிள் படிக்கக்கூடிய தம்பியாக இருந்தாங்க. டெய்லியும் ப்ரேயர் பண்ணுற தம்பியாக இருந்தாங்க. எப்போவுமே ஆண்டவரோட வார்த்தையை வாசிக்கிறத, அதை மனப்பாடம் பண்ணுறத அவங்களோட ஹேபிட்டாக வச்சுருந்தாங்க. அந்த தம்பிக்கு பைபிள் வாசிக்கிறதுனாலே பொதுவாகவே ரொம்ப பிடிக்கும். அதனால் அவனுக்கு ஃப்ரீ டைம் கிடைச்சாலும் பைபிள் தான் படிப்பான். பைபிள் படித்து அதில் உள்ள வசனங்களை ஒன்று ஒன்றையும் மனப்பாடம் பண்ணிப்பான். இப்படி ஒரு நாள் அவன் ரொம்ப அதிகமாக அதிகாரத்தில் உள்ள வசனங்கள் எல்லாமே மனப்பாடம் பண்ணிவிட்டு அவனுக்கு ரொம்ப ஆசையாயிடுச்சு, நம்ம டேடிட்ட போய் இதை மனப்பாடமாக சொல்லலான்னு சொல்லிட்டு அவன் குடு குடு குடுன்னு அவங்க அப்பா கிட்ட ஓடி, அப்பா அப்பா எனக்கு நிறைய வசனம் தெரியும்ப்பா, அதை நான் உங்ககிட்ட சொல்லவா அப்படின்னு கேட்கும்போது அவங்க அப்பா என்ன தெரியுமா சொன்னார்? தம்பி, நீ நல்லா பைபிள் படிக்கிற, நல்லா ப்ரேயர் பண்ணுற, எல்லாமே ஓகே தான். ஆனால் உன்னோட வாழ்க்கையை பாரு, உங்கள் அம்மாவுக்கு நீ கீழ்ப்படிகிறதில்ல, சொன்ன பேச்சு கேட்குறதில்ல, அடம் பிடிக்கிற. இங்கே பாரு, பைபிள் வாசிக்கிறவங்களோட கேரக்டர்ஸ்லாம் மாறி இருக்கும், ஆனால் உன்னோட கேரக்டர்ஸ் மாறலை. ஆனால் நீ பைபிள் படிக்கிறது மட்டும் இல்லை, அதை உன் வாழ்க்கையில் நீ கை கொள்ளணும் அப்படின்னு அவங்க அப்பா சொன்னாங்களாம். இதை கேட்டோட்டி சோனு தம்பிக்கு ரொம்ப சோகமாயிடுச்சு. அடடே, நம்ம எவ்வளோ ஆசையாக அப்பா கிட்ட போய் இந்த வசனத்தை சொல்லலாம்னு சொல்லிட்டு போனோம், ஆனால் நம்மக்கிட்ட ஒரு குறை இருக்குல்ல, கண்டிப்பாக நம்ம அதை மாற்றிக்கணும்னு சொல்லிட்டு அவன் ஆசைப்பட்டான். ஆசைப்பட்டு என்ன பண்ணிட்டான், ஓகே நம்ம இதை வந்து ஃபாலோ பண்ணலாம், பைபிள் படிக்கிறது மட்டும் இல்லை, அந்த வசனத்தை நம்ம கை கொள்ள ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஏசப்பாட்டை ப்ரேயர் பண்ணிட்டு அவன் வெளியில் விளையாட போனான். விளையாட போயிட்டு இருக்கும்போது என்ன தெரியுமா நடந்துச்சு, அவங்க ஊரில் கோழி விற்கிற அண்ணா வந்தாங்க. அந்த கோழி விற்கிற அண்ணாவை பார்த்துட்டு அங்கே இருக்கிற குட்டீஸ் எல்லாருமே க்ரௌடாக அந்த கோழியை சுற்றி, கலர் கோழியை சுற்றி நிற்க ஆரம்பித்தாங்க. இதையும் சோனு தம்பி தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கான். இவனுக்கு ஆசை, நம்ம போய் பக்கத்தில் பார்க்கலான்னு சொல்லிட்டு போய் அவனும் பக்கத்தில் பார்க்கும்போது அங்கே என்ன தெரியுமா நடந்துச்சு, அந்த அண்ணா கோழி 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 கலர் கோழின்னு சொல்லி விற்றுட்டு இருக்கும்போது கூட்டத்தில் ஒரு தம்பி என்ன பண்ணாங்க தெரியுமா, அந்த கலர் கோழியில் ஒரு பிங்க் கலர் கோழி எடுத்து கையில் வச்சுக்கிட்டு யாருக்கும் தெரியாமல் நைஸாக அப்படியே நகர பார்த்தாங்க. இதை சோனு தம்பி பார்த்துட்டாங்க. கூட்டத்தில் இருக்கிற யாருமே கவனிக்கல. இந்த தம்பிக்கு உடனே அவங்க அப்பா சொன்ன காரியம் ஞாபகம் வந்துச்சு. ஆமல, நம்ம பைபிள் படி அப்பா நடக்க சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு சொன்னதை ஞாபகம் வந்தனால இவன் என்ன பண்ணிட்டானா, அந்த தம்பி பின்னாடி டே டே தம்பி நில்றா, ஸ்டாப் ஸ்டாப் வெயிட் அப்படின்னு சொல்லிட்டையும் அந்த தம்பி அப்படியே காதில் வாங்கிக்காம விறுவிறுவிறு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோனு தம்பி ஒரு வழியாக ஓடி போய் என் தம்பியை பிடிச்சிட்டு, தம்பி இங்கே பாரு, நீ தெரியாமல் எடுத்துட்ட, ஓகே தான், நீ அதை கொண்டு போய் வச்சிடணும், யாரோட பொருளுக்கும் நம்ம ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாருமே தெரியாத நேரத்தில் அவங்க பார்க்காத நேரத்தில் அந்த கோழி குஞ்சை போய் சோனு தம்பி போய் வச்சுட்டாங்க. அதே மாதிரி ரெண்டாவது டைம் என்ன நடந்துச்சுன்னா, சோனு தம்பி வந்து கடைக்கு திங்ஸ் வாங்க போகலாம், அவனுக்கு மிட்டாய் வாங்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. அவன் மிட்டாய் வாங்க கடைக்கு போனான். கடைக்கு போனோட்டி கடைக்காரனை அவனுக்கான சில்லறைக்கு அதிகமான காசை அவங்க கொடுத்துட்டாங்க. அதை பார்த்தோட்டி சோனு தம்பிக்கு ரொம்ப ஆசை, காசு நம்மக்கிட்ட நிறைய கொடுத்துட்டாங்களே, நமக்கு வர சில்லறைக்கு மீதி அதிகமான காசை கொடுத்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த கடையில் ரொம்ப க்ரௌடாக இருந்தனால அந்த அண்ணா கவனிக்காமல் அதிகமான காசை சோனு தம்பிகிட்ட கொடுத்துட்டாங்க. ஆனால் இதை ஏசப்பா பார்த்துட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சோனு தம்பிக்கு அவங்க அப்பா சொன்ன வார்த்தை மறுபடியுமா ஞாபகத்துக்கு வந்துச்சு. அதனால் அந்த சோனு தம்பி என்ன தெரியுமா பண்ணாங்க, வேணாம் வேணாம், நம்ம பண ஆசை பிடிக்கக்கூடாது, நம்மக்கிட்ட இருக்கிற காசை வச்சு நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரன்கிட்ட கொண்டு போய் அந்த காசை கொடுத்தாங்க. கொடுத்தது மட்டும் இல்லை, அண்ணா நீங்கள் எனக்கு அதிகமாக காசு கொடுத்துட்டீங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட கொடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வந்தாங்க. இதை போய் அவங்க அப்பா கிட்ட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு அவங்க வீட்டுக்கு ஓடி போனாங்களாம். அவங்க அப்பா கிட்ட சொல்லும் போது அவங்க அப்பா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்களாம். ஆமாம் குட்டீஸ், இது போல தான் பைபிள் வாசிக்கிற நீங்களும் உங்களோட கேரக்டர்ஸை மாற்றிக்கணும். ஏசப்பா உங்களை எல்லாம் பார்த்து எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாரோ அதை நீங்கள் பண்ணக்கூடாது, எதெல்லாம் பண்ணணும்னு சொல்கிறாரோ அதை நீங்கள் பண்ணணும். உங்கள் அப்பா அம்மாவுக்கு பிரியமாகவும் அடம் பிடிக்காமல் சேட்டை பண்ணாமல் எல்லாருக்கும் கீழ்ப்படிஞ்சு வாழுங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். ஓகே குட்டீஸ், இந்த எபிசோடுக்கான வசனத்தை நம்ம படிச்சிடலாமா? வாங்க படிக்கலாம். சங்கீதம் 119:11. நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். குட்டீஸ், மனப்பாட வசனத்தை நல்லா படிங்க. ஏசப்பா உங்களுக்கு அதன்படியே வாழ உதவி செய்வார். நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன்ல, ஸ்டோரியிலேருந்து ஒரு கொஷின் கேட்பேன்னு, அதை நான் கேட்கவா? அவங்க அப்பா, சோனுவோட அப்பா என்ன சொன்னாங்க சோனுக்கிட்ட? இதுதான் கொஷின். இதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Round 1, add one out. குட்டீஸ், சரியானதை, அதாவது பொருந்தாததை நீங்கள் எடுத்து எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. Round 2, connections. குட்டீஸ், போன எபிசோடுக்கான ஆன்சரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதை செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு வாரமும் சொல்லக்கூடிய கதையும் வசனத்தையும் கேர்ஃபுல்லாக கவனிங்க. அது மட்டும் இல்லை, அதை உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணுங்கள். மந்தோட எண்டில் கேட்கக்கூடிய கொஷின்ஸ்க்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நல்லா பண்ணுங்கள், சீக்கிரம் பண்ணுங்கள். All the best.